Itikaf. பெண்கள் வீட்டில் இஃதிகாஃப் இருக்கலாமா? அது பற்றின நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃதிகாஃப் இருக்கும்போது அவர்களின் மனைவியரில் ஒருவரும் இஃதிகாஃப் இருந்துள்ளார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அதே போல ஆண்களை போன்று பெண்களும் இஃதிகாஃப் இருக்கலாம். நபி அவர்கள் இதற்கு அனுமதி அளித்துள்ளார்கள். பெண்களுக்கு பள்ளியில் இஃதிகாஃப் இருக்க வசதி இருந்தால் பள்ளியில் தாராளமாக இருக்கலாம். உங்களுக்கு முடியல அப்படின்னா வீட்டில் தனியில் ஒரு அறையில் அல்லாஹ் மட்டுமே திக்ரு பண்ணிட்டு காலையில் ஃபஜர் தொழுது நபி அவங்க கடைசி பத்து நாட்கள் இஃதிகாஃப் இருந்தாங்க. பெண்கள் வீட்டில் இஃதிகாஃப் இருக்கும்போது இஃதிகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு நியத்து வச்சு வீட்டில் ஒரு பகுதியை தயார் பண்ணிக்கலாம். இஃதிகாஃப் இருக்கும் வரைக்கும் வீணான காரியங்களை ஈடுபடக்கூடாது, புறம் பேசக்கூடாது. அந்நிய ஆண்கள் இருக்கும் இடத்தில் அல்ல வந்து போகும் இடத்துல இஃதிகாஃப் இருக்க
தவிர்க்க வேண்டும்.
வீட்டில் இஃதிகாஃப் இருக்கும்போது பிள்ளைங்களை கவனிக்க யாரும் இல்லை அப்படின்னா அவங்கள பார்த்துக்கலாம், சமைக்கவும் செய்யலாம். வீட்டு வேலைகளை குறைவான நேரத்தில் முடிச்சுட்டு அல்லாவை திக்ரு பண்ணுறதுல முழு முறையான
ஈடுபடலாம்.
ஆனால் இன்னொரு ஹதீஸும் இருக்கு. பெண்கள் வீட்டில் இஃதிகாஃப் இருப்பது ஃபித்அத், அதாவது நூதன பழக்கம் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க கூறியிருக்காங்க. நூல் பைக்கில இருக்கு. வந்து பள்ளியில வைக்கிறது தான் சிறந்தது. உங்க வீட்டில் அதற்கான இடம் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா வைக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக துவா பண்ணுங்க. தலா எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.